அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து இதை பற்றி பேசலாமா வேணாமா அப்படிங்கிறத யோசித்தப்போ கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படிங்கிறது தான். இது அந்த பக்கம் நம்ம சுவாமியோட அப்டேட்டு. அவர் வந்து போலீஸு கிட்டப்போ அவரே வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. சூப்பராக வந்து அங்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த இதை வந்து அவரே போஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம போஸ்ட் பண்ணி பேசி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ சூப்பராக வந்து போலீஸ் கிட்ட போட்டு அவர் பயங்கரமாக வந்து ரசிச்சிருக்காரு அப்படிங்கிறதான். அந்தளவுக்கு அழகாக அந்த சின்சியராக அந்த ஒர்க்கை பண்ணியிருக்காரு. அந்த ட்ரெஸ் போட்டாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட அவர் வந்து அந்த இடத்துல இருந்திருக்காரு அப்படிங்கிறது இதில் வந்து தெரிய வருது. ஆனால் அங்கே நான் பார்த்தேன், செம்மையாக வந்து பண்ணியிருந்தார். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் நிறைய ஸ்டோரிஸு, நிறைய விஷயங்கள் வந்து இன்ஸ்டா வந்ததுக்கப்புறமா அவ்வளோ அவ்வளோ பெண்டிங் இருக்குது. எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோ ஹாப்பிங்க. பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த கெட்டப்பு கண்டிப்பாக அவரே போஸ்ட் பண்ணியிருக்கும் போது நம்ம கண்டிப்பாக அதை பற்றி பேசி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பரான அப்டேட்டு அப்படிங்கிறது பயங்கர ஹாப்பியாக நம்ம வந்து இதை சொல்லணும் அப்படின்னு நினச்சி இந்த இது நான் போட்டிருக்கேன்.